Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், பெங்கால் வாரியர்ஸ் தான், மணிந்தர் சிங் தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், மணிந்தர் சிங்கை பற்றி கொஞ்சம் பேசலாமா? நிறைய பேர் ரிலீஸு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் கோச்சஸ் அனுப்புகிறாங்க, புது ரெக்ரூட்லாம் நடந்தது. தமிழ் தலைவாஸ் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும், மோஹித், அபிஷேக், சாஹில் குலியா அவங்க எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் நம்மளும் அடிக்கடி ஏதாவது ஒரு வீடியோ, நிறைய பேர் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க தமிழ் தலைவாஸை பற்றி அப்படின்றீங்க. ஸோ நம்மளையும் ஒரு அசம்ஷனில் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். கொஞ்ச நேரம் முன்னாடி கூட போட்ட அர்ஜுன் தேஷ்வால் வர வாய்ப்பு இருக்கா, நவீன் எக்ஸ்பிரஸ் வர வாய்ப்பு இருக்கா தமிழ் தலைவாசுக்குன்னு. ஏன்னா இப்போ சச்சின் தான் வர வாங்கினாங்க இல்லையா, 2 கோடி 15 லட்சம், அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. ரிலீஸாக ரீட் என்ன தெரியல, அது போக போக பார்ப்போம். இருந்தால் சரி, இப்போ என்ன பேச போகிறோம், பெங்கால் வாரியர்ஸை பற்றி கொஞ்சம் பேசுவோம். எஸ், பெங்கால் வாரியர்ஸ் அவங்க PKL 7 cup ஜெயிச்சவங்க. ஆமாம், மைட்டி மணிந்தர் சிங் இருந்தார் அப்போது. அவங்க வந்து ஃபைனலில் டபங் டெல்லிட்ட ஜெயிச்சாங்க. மணிந்தர் சிங் அந்த PKL 7 205 point எடுத்தார். கூட பிரபஞ்சன் ஒருத்தர் 102 பாயிண்ட் எடுத்தார். PKL 7 winner அவங்க. அதுக்கப்புறம் PKL 8, 9, 10, 11 4 சீசனாக ஃப்ளாப் ஷோ தான் கம்ப்ளீட்டாக. ஸோ எந்த அளவுக்கு இங்கே ஃப்ளாப் ஆனாங்கன்னா, PKL 10லேயே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க மணிந்தர் சிங்கை. PKL 11ல் FBMல தான் எடுத்தாங்க 1 கோடி 15 லட்சத்துக்கு மைட்டி மணிந்தரை. ஸோ இவங்களோட ரெக்கார்டை கொஞ்சம் கடற்கன்னு பார்த்துருவோம். அண்ட் லாஸ்ட் 4 சீசன் நான் கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு. PKL 8ல் வந்து பெங்கால் வாரியர்ஸ் 9 வின்னு, 10 loss, 3 tie, 57 point, rank number 9, not qualified. PKL 9ல் அது கூட தமிழ் தலைவர் செமிஃபைனல் ஆண்டாங்களா அந்த டோர்னமெண்ட் தான். PKL 9ல் வந்து 8 வின்னு, 11 loss, 3 tie, 53 point, rank number 11. அப்புறம் PKL 10 and 9 match ஜெயிச்சாங்க, 11 மேட்ச் தோத்தாங்க, 2 tie, -43 score difference வேறு, point difference 55 point, 7th rank, just miss, qualify ஆக முடியல. அண்ட் PKL 11க்கு வருவோம். அஞ்சு மேட்ச் ஜெயிச்சாங்க அண்ட் 14 மேட்ச் தோத்தாங்க முடிஞ்சு போனதில். ஆமாம், 3 டை. பாயிண்ட் டிஃப்ரென்ஸே உங்களுக்கு 116 டிஃப்ரென்ஸ் மைனஸில், 41 point total point, rank number 10. அதனால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃப்ளாப்பு. ஸோ இந்த வாட்டி நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபசல்லாம் வந்தார் புது கேப்டனாக, ஃபசல் அட்ராச்சரி வந்து ஒன்றும் பண்ண முடியல. அண்ட் கண்டிப்பாக அவங்க இப்போ PKL 10லேயே ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மணிந்தர் வச்சுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸை 100 பாயிண்ட் தான் எடுத்தார் முடிஞ்சு போன சீசனில். அவரோட பர்ஃபார்மன்ஸை சொல்கிறேன் பாருங்கள் கடகடன்னு. PKL 7ல் சொல்கிறேன், ஜெயிச்சப்போ 205 பாயிண்ட் எடுத்தார். PKL 8ல் மணிந்தர் சிங் 262 பாயிண்ட்டு. PKL 9ல் 238 பாயிண்ட்டு, 14 சூப்பர் 10 வேறு. PKL 10ல் வந்து 197 பாயிண்ட்டு, 21 மேட்ச்சில் 9 சூப்பர் 10. PKL 11 முடிஞ்சு போனதில் 100 ரைடு பாயிண்ட் தான், 15 மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது, 6 சூப்பர் 10. PKL 7ல் 10 சூப்பர் 10 எடுத்தார். எனிவே, ஸோ FBMல வேறு எடுத்தாங்களா 1 கோடி 15 லட்சம், அதனால பர்ஃபார்மன்ஸ் டிப்பாச்சா என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து பர்தீப் நர்வாலும் பாருங்களேன், FBMல உங்கள் இது யூபி யோதாக்கு 1 கோடி 65 லட்சமாக இருந்தது. அப்புறம் கம்மியாகி 96 லட்சத்தில் அவர் எஃபிஎம்லேயே தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ I'm not wrong, correct பண்ணுங்க. நான் தப்பு சொல்றதை கரெக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பர்ஃபார்மன்ஸ் டிப்பாக ஆரம்பிச்சது பர்தீப் நர்வால்து. அதே மாதிரி தான் இங்கேயும் மணிந்தர் சிங் பாருங்கள், எங்கே 262 பாயிண்ட்டுங்க PKL 8ல். 9, 10, 11 முடிய மிஞ்சி போனது 100 பாயிண்ட் தான். அவ்வளோவா டிராஸ்டிக்காக குறையும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் டெஃபினெட்லி அவருக்கு வந்து கம்மியாயிடுச்சு. என்ன காரணத்தில் எஃபிஎம்ல எடுத்ததா, இல்லை ஃபார்ம் அவுட் ஆச்சா, இல்லை எதிர் டீம் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்களா, இவங்கள எப்படி அவுட் பண்ணணும் அப்படி பார்த்தா பவன் ஷெராவத்தில் எப்படி எடுத்தார் இவ்வளோ பாயிண்ட்டு 200 தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எல்லாரும் தானே ஒர்க் அவுட் பண்ணாங்க. இந்த PKL 11ல் இவரோட ஜாஸ்தி பாயிண்ட் எடுத்தது நிதின்குமார், ரைட்டர் இருந்தாங்க பெங்கால் வாரியர்ஸ். 14 மேட்ச் 118 பாயிண்ட் எடுத்தார் அவர். மணிந்தர் சிங் 100 தான் 15 மேட்ச்சில். அப்புறம் பிரணாய் ராணேன்னு ஒருத்தர் 74 பாயிண்ட் 18 மேட்ச்சில். பட் ஸ்டில் அவர் ஃபசலால் கூட கொண்டு போக முடியல பிளே ஆஃபுக்கு. PKL 11ல் performance was so poor. And 10th rank வந்தாங்கன்னா பார்த்துங்க. இப்போதைக்கு இந்த மணிந்தர் சிங் என்ன அவன் வந்து அவர் ரிலீஸ் பண்ணுவாங்களா? ரிலீஸ் பண்ணால் தமிழ் தலைவாஸ் எடுப்பாங்களா? ஏன்னா தமிழ் தலைவாஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். முதல்ல சொன்ன மாதிரி சச்சின் தன்வார் ஒண்டி தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நரேந்தர் மோஹித் ஷாபாய்க்கு தான் 110 பாயிண்ட் எடுத்தது, அதுவும் 16 மேட்ச் தான் விளையாண்டாரு. எல்லாம் கண்டிப்பாக ஒரு ரைடர் தேவை. நிறைய பேர் சொன்னீங்க, ஏன் சார் புது ஆள் ட்ரெயின் பண்ணலாம் ட்ரெயின் பண்ணலான்னு. புது ஆளுக்கு தான் நான் NYP நிறைய பேர் வந்தாங்களே, மாசான முத்து வந்தார், விஷால் சால் வந்தார், இன்ஜுரிங்கிறாங்க, பர்ஃபார்ம் பண்ண முடியல. You need one establish raider. So கண்டிப்பாக அது நீங்கள் இன்னும் திருந்தலையான்னு வர என்ன கேட்டார், ஏன் நீங்கள் பழைய ஆளை திருப்பி கூப்பிட்றீங்கன்னு. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் கண்டிப்பாக வேணுங்க. பவன்லாம் ஸ்கோர் பண்ணல. ஸோ டெஃபினெட்லி you need. அதனால பார்ப்போம், மணிந்தர் சிங்கை ரிலீஸ் பண்ணால் தமிழ் தலைவாஸ் பிட்டுக்கு போவாங்களா. ஏன்னா சஞ்சீவ் பல்யான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்காரு. கண்டிப்பாக குவாலிஃபை பண்ணணும் அந்த டீமை. குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் எனிபடிஸ் கேம், யார் வேணால் ஜெயிக்கலாம். பிளே ஆஃப் போகிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வாட்டி சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும். எனி மொமெண்ட் நீங்கள் இன்னும் ஒரு மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பட்ஜெட் எவ்வளோ எவ்வளோ ரீட்டைன் பண்ணணும், எவ்வளோ ரிலீஸ் பண்ணணும். மோஸ்ட் ப்ராப்ளி 6 பேர் தான் ரீட்டைன் பண்ண விடுவாங்கன்னு நினைக்கிறேன். போக போக பார்ப்போம். Sanjeev Balyan came with purpose. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் ஒரு ஆப்ஷனில் வந்தாருன்னா அர்ஜுன் தேஷ்வாலோ இல்லை மணிந்தர் சிங்கோ நவீன் எக்ஸ்பிரஸோ யார் யார் வந்தாலும் கண்டிப்பாக பீட் பண்ணுவாங்க அவங்க. நரேந்தருக்கு ஈக்குவலாக ஒரு ரைடர் தேவைப்படும். ஸோ இப்போ மணிந்தர் சிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பெங்கால் வாரியர்ஸ் ஏன் இப்படி சொல்கிறேன்னா ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு, இந்த 3 பிப்ரவரி இந்த முடிஞ்சு போச்சுல, அவர் 10 நாள் முன்னாடி அவங்க சென்னையிலேயே ட்ரையல்ஸ் வச்சாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க, எத்தனை பேர் போனீங்கன்னு எனக்கு தெரியல. யங் கபடி விளையாடுறவங்க, யங் பாய்ஸ், நீங்களாம் யங்ஸ்டர் தான் டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. ட்விட்டரில் இன்ஸ்டாவில் போய் பார்த்துட்டே இருங்க. சினிமாலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எந்த படம் எவ்வளோ விடாமுயற்சி எவ்வளோ கிரியேட் பண்ணிச்சு, ஏன்னா கோட் எவ்வளோ கரெக்ட் பண்ணிச்சுலாம் முக்கியம். நீங்களாம் கபடி பிளேயர் 22 வயசு இருந்தீங்கன்னா நீங்கள் போயிருக்கலாம். அந்த 3 பிப்ரவரி அன்றைக்கி சென்னையிலே நடந்தது. இப்போ ரீசெண்டாக மணிந்தர் சிங் ஹரியானா ஸ்டீலர்ஸும் நடத்தினாங்க ஒரு 4 நாள் முன்னாடி. ஸோ யார் யார் போனீங்கன்னு எனக்கு தெரியல, பட் பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு டீமும் எடுத்துகிட்டு இருக்காங்க. சென்னையில் நடந்ததுங்க 3 பிப்ரவரி காதால 10 மணிக்கு ஜவஹர்லால் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில். ஸோ நீங்கள் யாராவது போனீங்களா, அட்டன் பண்ணீங்களா, அதை பற்றி தெரியுமா சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிட்டோம், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். என்வைபிங்கிறது 18லேருந்து 22 வயசுக்கு உள்ளவங்க. 22 வயசுக்கு மேலே இருந்தவங்க கூட வரலாம் அப்படின்னாரு. 25 வயசு ஆளுங்க கூட வரலான்னாங்க பெங்கால் வாரியர்ஸ்.
ஃப்ரான்ச்சைசி நாமினேஷனில் நாங்கள் எடுப்போம், ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்களான்னு. ஸோ டிஃபென்ஸ் ஆர் ரைட்டில் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ரெகுலராக கான்ஸ்டண்ட்டாக டச்லேயே இருக்கணும். யங்ஸ்டர் சொல்கிற யூத்து நீங்களாம் கேரியராக கூட ஆக்கிக்கலாம். கபடியில் நல்ல பேமெண்ட்டு கிடைக்குது இப்போது, உங்களுக்கு நிறைய கற்றுக்க கூட. நிறைய பேர் சொல்லுவீங்க, என்ன சார் எடுத்து என்ன யூஸ், சான்ஸ் கிடைக்கல. சான்ஸ் கிடைக்கல என்ன அப்போது சரி கூடயே ட்ராவல் பண்ண முடியுதுல்ல. மணிகண்டன் அப்படி தான் கூட்டு போனார் ஹரியானா ஸ்டீலர்ஸ். உங்களுக்கு பேமெண்ட்டும் கொடுத்து எல்லா மேட்சஸும் உங்களை கூப்பிட்டு போய் பெஞ்சில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது பெரிய பெரிய பிளேயர் அவர் ஷாதுலு கூட அவங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி பெங்கால் வாரியர்ஸ் இப்போ நியூ என்வைபி எடுத்தால் ஃபசல் அட்ராச்சாரி, மணிந்தர் சிங், காசும் கொடுத்து ப்ராக்டிஸும் பண்ணி எதிர உங்களுக்கு பவன் ஷெராவத் எப்படி விளையாடுறாரு, பருத்தி வீரர் நீங்கள் லைவாக உட்காந்து பார்க்கலாம் பிளேயர்ஸ். சச்சின் டெண்டுல்கர் பால் பாய் தான் இருந்தார். எடுத்தோடனே நான் ஸ்டார்டிங் செவன்லேருந்து தான் வருவேன், இல்லைன்னா வீட்டில் உட்காந்து டிவி பார்ப்பேன்னா அப்படிலாம் நடக்காது. ஈவன் கிரிக்கெட்லேயும் அப்படி தான், பிளேயிங் லெவலில் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஸ்குவாடில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதனால் நீங்களும் பாய் ரெகுலராக பாருங்கள். தமிழ் தலைவர் ஸ்டைல்ஸ் எப்போ வரும்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச உடனே நான் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் எல்லாம் 12 டீமும் பார்த்துட்டே இருங்க, யார் யார் எங்கே ட்ரையல்ஸ் வைக்கிறாங்கன்னு. ஹரியானாவானு ஹரியானாவில் வச்சாங்க ட்ரையல்ஸ். இது பெங்கால் வாரியர் சென்னையிலே நடந்தது 3 February அன்றைக்கி. எத்தனை பேர் போனீங்கன்னு தெரியல. லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு ஜோஷோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க, போங்க அட்டன் பண்ணுங்கள். இனி வரதானே, ஏன்னா ஆல்ரெடி பெங்கால் வாரியர் முடிஞ்சு ஹரியானா முடிஞ்சு, பாய்க்கெலாம் எப்போ வரும்னு தெரியல. ஸோ அந்த பெங்கால் வேறு PKL 7 winner, but 8, 9, 10, 11 சுத்தமாக ஃப்ளாப் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக, குவாலிஃபை கூட ஆகலை. அதனால் நிறைய சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அண்ட் மணிந்தர் சிங் வச்சுப்பாங்களா, ரிட்டைன் பண்ணுவாங்களா, ரிலீஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா PKL 10ல் 197 பாயிண்ட் எடுத்தார், அப்பயே அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் FBMல தான் எடுத்தது 1.15 க்ரோரில் மைட்டி மணிந்தர் சிங். ஸோ அவர்கிட்ட இன்னும் இருக்குது, அவர் இன்னும் ஒரு 4-5 சீசன் விளையாடலாம் பர்ஃபார்மன்ஸ். அவரோட ஆளை பார்த்தீங்களா, நல்லா சாலிடாக இருப்பார். ஒரே நேரம் 4 பேரை தள்ளி விடல அவர், 4 பேர் வேணும் அவரை டேஷ் பண்ணணும்னா. நம்ம அபிஷேகா இவ்வளோ கஷ்டப்பட்டு மூஞ்சி ரத்தம்லாம் வந்து PKL 9ல் இவர் அவுட் பண்ணும்போது ஞாபகம் இருக்குது. So form dipped Maninder Singh from 238 to 102 வந்திருக்காரு கடந்த 4 சீசனில். என்ன காரணம், ஏது ப்ரைஸ்னாலையா இல்லை உண்மையிலே ஃபார்ம் அவுட்டா என்னன்னு தெரியல. அதில் போக போக பார்ப்போம். இப்போதைக்கு தான் தமிழ் தலைவர் வர வாய்ப்பு இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். வந்தால் எடுக்கலாமா, எடுக்க வேணாமா, இல்லை இதை வச்சு போகலாமா? உங்கள் கருத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. என்ன opinion differs but it matters. என்ன கருத்து சொன்னாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். படிக்க பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.